இன்றைக்கி மட்டன் எண்ணெய் சுக்கா எப்படி செய்வது என பார்ப்போம். மட்டன் எண்ணெய் சுக்கா செய்வதற்கு 1/2 கிலோ மட்டன் வாங்கி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கழுவி எடுத்த மட்டனை குக்கரில் போட்டு அது கூடவே 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு கறி வேகிறதுக்காக 1 கப்பு தண்ணி ஊற்றி கூடவே சிறிதளவு தோல் உரிச்ச இஞ்சி துண்டு போட்டு அடுப்பில் வச்சு குக்கரை மூடி வெயிட் போட்டு 10 நிமிஷம் வேக வைக்கணும். 10 நிமிஷம் வேக வச்சுட்டு அடுப்பை அணைச்சிட்டு இப்போ குக்கரை திறந்து பார்த்தா மட்டன் முக்கால் பதம் வெந்து இப்படி தண்ணியோடு இருக்கும். மட்டனை முழுமையாக வேக வச்சிடக்கூடாது. இப்போ கடாயை அடுப்பில் வச்சு 2 குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றணும். மட்டன் எண்ணெய் சுக்கா செய்கிறதுக்கு நல்லெண்ணெயில் செஞ்சால் ரொம்ப ருசியாக இருக்கும். எண்ணெய் லேசாக காஞ்சதும் 10 நிமிஷம் வேக வச்சுருந்த மட்டனை அப்படியே தண்ணியோடைய எண்ணெயில் ஊற்றிட்டு நல்லா கிளறி விடணும். நல்லா கிளறி விட்டு வதக்க வதக்க மட்டனில் இருந்த தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரும். லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது அது கூடவே 2 டீஸ்பூன் சீரகம் 1 2ஆக நுணுக்கியது, 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டு சிறிது நேரம் வதக்கவும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மட்டன் எண்ணெய் சுக்கா தயாராகிடுச்சு. நான் கொஞ்சம் மட்டன் மெதுவாக இருக்கும்போதே அடுப்பை அணைச்சிட்டேன். கொஞ்சம் மட்டன் மொறுமொறுப்பாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிட்டு அடுப்பை அணைச்சிடலாம். இந்த மட்டன் எண்ணெய் சுக்கா செய்யும் முறையை எங்கள் மாமியார் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. ரெடியான மட்டன் எண்ணெய் சுக்காவை ஒரு கரண்டியில் மட்டனும் எண்ணெயும் சேர்ந்து வர்ற மாதிரி எடுத்து சாதத்தில் போட்டு அப்படியே புரட்டி சாப்பிட்டா ரொம்ப ருசியாக இருக்கும். இப்படி ஒரு தடவை மட்டன் எண்ணெய் சுக்கா பொரியல் செய்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் உறவினர் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.